அதை வாசிங்க. யாரு?
இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார்.
ஆ ஆ ஆ இல்லை போதும். என்ன சொன்னேன்? அதாவது பைபிளை வாசிக்கிறது சும்மா வாசிக்கிறது இல்லை. நான் முதல்ல சொல்லுது என்னன்னா, கண்ணு என்னத்தை செய்யணும்? முதல்ல திறக்கப்படணும்.
திறக்கப்படும்
அந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு? முதல்ல தூதனாகிய ஸ்நாபக யோவான் வருவான். ரெண்டாவது நீங்கள் தேடுகிற ஆண்டவர் தீவிரமாக வர, சும்மா வருவார்னு இல்லை, அந்த தீவிரமாக வருவார்.
வருவார்.
அது போட்டிருக்க அந்த வார்த்தை, அந்த வார்த்தைகள் முக்கியம்.
தேடுகிற ஆண்டவர் நீங்கள்.
தீவிரமாய் வருவார். அப்போ என்னன்னா ரெண்டு பேரும் சேம் காலத்தில் வருவாங்கங்கிறத யார் சொன்னா? இந்த தீர்க்கதரிசி சொல்லிட்டான். அதாவது ஒரு வசனத்துல ரெண்டு பேரை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லுறது வந்து இந்த வேதாகமத்தில் ரொம்ப ரேர், குறவு. ஆனா இந்த தீர்க்க தரிசனம் ஒரு பயங்கரமான தீர்க்க தரிசனம் இது. அவன் தெளிவா சொன்னான், ரெண்டு பேர் வருவாங்க, ரெண்டு பேர் வந்தாலும் ரெண்டு பேரும் சம காலத்துல தீவிரமா.